சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. நினைக்காத நேரம் உண்டோ நினைவில் நின்று புரிவாய், நினைக்காத நேரம் உண்டோ. தனா தனா. சம்போ மகா தேவா தேவா தேவா.
ஓம் சக்தியாய நமக. ஓம் சரவணபவாய நமக. ஓம் சிவாய நமக.
அன்பாகவே உன் பாதம் பணிந்து கொண்டிருக்க நல்வரம் அருள்வா. தேவா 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 தேவா. நமச்சிவாய நமக. ஓம் சத்தியாய நமக. முத்தொழிலுக்கும் முதல்வனாக விளங்கும் முக்கண்ணன் நெற்றுக்கண்ணிலே ஆறு நெருப்பு உருவாக பொறிகளாரும் சரவணமன்னும் ஞானப்புள் முகுந்த சரவண புயலை விட அங்கேயாம் ஆறு குழந்தைகளாகி கார்த்திகை பெண்களால் பாலூட்டி வளர்க்கப்பட்டவர்கள் அன்னை உமாதேவியின் அரவணைப்பால் ஒரு துருமாகி திருவிளையாடல் பல புரிந்து சிவனார்ந்த வருதிப்படி அமணர்களை சங்கரித்து அமரர்களை விடுவித்து ஞான சக்தியிடம் வேல் பெற்று கிரிய சக்தி தெய்வானையை திருப்பரங்குன்றத்தில் வைத்து மனமுடித்து இச்சாசக்தி வள்ளியம் மனம் புரிவேன். தணிகாசலத்தில் அமர்ந்துள்ளேன். யானைவர் முன்னே மணி ஓசை வரும் பின்னே நாதமோகன் வந்து கொண்டிருக்கிறார். அதற்கு முன்பாக இந்த திருப்பதியில் வாழும் ஏழுமலையானை வணங்கிவிட்டு திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, திருமகள் மனம் நாடும் ஸ்ரீனிவாசா, ஏழு மலை வாசா.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா.
அன்பனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
அன்பெனும் அகல் விளக்கை ஏற்றி வைத்தேன், அதில் ஆசை என்னும் நெய்யை ஊற்றி வைத்தேன்.
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்,
என் மனம் உருகிடவே பாடி வந்தேன்.
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்,
ஏழு மலை ஏறி ஓடி வந்தேன்.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா.
ஏழு மலை வாசா. நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுண்டா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
நினைத்ததை நடத்தி வைப்பாய் வைகுண்டா, மறைத்ததை பறித்திடுவாய் கோவிந்தா.
உரைத்தது கீதை என்னும் தத்துவமே,
உரைத்தது கீதை எனும் தத்துவமே,
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் நிச்சயமே.
அதை உணர்ந்தவர் வாழ்ந்திடுவார் சத்தியமே.
திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா,
திருமகள் மனம் நாடும் சீனிவாசா.
ஏழு மலை வாசா, திருப்பதி மலை வாழும் வெங்கடேசா, வெங்கடேசா, வெங்கடேசா.
வருகிறார் கானப்பிரியர். அவரது வருகை எதிர்பார்ப்போம்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க. வெள்ளி மலையான் மகன் வேலையா, என் வாழ்வு வனம் காண தடைக்கல் பாறையா,
தடைக்கல் பாறையா.
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே,
கண்குளிர கண்டு விட்டால் போதுமே,
கண்குளிர கண்டு விட்டால் போதுமே,
என்றும் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே.
உள்ளத்திலே நீ இருக்க,
உன்னை நம்பி நான் இருக்க.
வெள்ளிமலையான் மகனே வேலையா,
எங்கள் வாழ்வு வளம் காண தடைக்கல் பாறையா,
தடைக்கல் பாறையா.
கந்தா கடம்பா கார்த்திகேயா, தமிழ் இனம் போற்றும் தமிழ் பெரும் கடவுளை அடியேன் நாரத முனிவனின் பணிவான வணக்கம்.
வருக வருக இசை மேதே வருக, இசை பிரம்மமே வருக, திருலோக சஞ்சாரியே வீணாகார முத்தகரே தாங்கள் நலம் தானே?
முருகா, தாங்கள் இருக்க என்ன பயம், அனைவரும் நலம். அதில் இந்த அடியேனும் நலம் முருகா.
யாம் இருக்க பயம் வேண்டாம். வந்தவரை வரவேற்பது வந்தவருடைய அந்த வகையிலே
தமிழுடைய மாண்பு அல்லவா? தமிழ் கடவுள் முருகப்பெருமான் இடத்திலிருந்து அந்த அற்புதமான வரவேற்பை கேட்க ஆவலோடு காத்துக் கொண்டிருக்கிறேன்.
இதோ இனிதான சுரஞான இசை மேதையே,
இனிதான சுரஞான இசை மேதையே,
எனதன்பு உயர்வான புகழ் ஜோதியே,
எனதன்பு உயர்வான தவயோகியே,
இனிதான சுரஞான இசை மேதையே, மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தை நாரதரே, நாரதரே,
மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை,
மனிதாபிமானத்தை கனிவான மோகத்தை,
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே,
இனிதான இசை மேதையே. அகங்காரனின் குணம் கொள்கையை அழித்திடும் வல்லவரே, அரண்மாலையர் சுடர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே.
அகங்காரனும் குணம் கொள்கையை அடைத்திடும் வல்லவரே, அரண் மாலையர் சுரன் ஞானியர் அனைவருக்கும் நல்லவரே.
நீரெங்கெல்லாம் சென்றீர்
நாரதரே
எங்கெல்லாம் சென்றீர் நேராக எது கண்டீர்,
நேராக ஏது கண்டீர்?
நிகழ்ந்தன எனக்கு இங்கு உரைத்திடுவீர்.
இனிதான சுரம் ஞான இசைமேதையே.
இசை மேதையே. மகா முனிவரே, தாங்கள் வந்த நோக்கம்.
முருகா முருகா, கந்தப்பெருமானை காண வருவதற்கு காரணம் என்று ஒன்று தேவையில்லை.
ஓ,
ஆனால் கந்தனை கண்டு கந்தனின் ஆசியை பெறலாம் என்ற ஆவலோடு வரும் பொழுது கந்தப்பெருமானுக்கென்றே ஒரு சிறப்பான செய்தியோடு வந்திருக்கிறேன்.
என்ன செய்தி?
கனி கண்டு வந்த செய்தி.
கனி கண்டது கனி, பார்த்தது நாரத முனி.
நாரத முனி அடைய வேண்டியது சுப்பிரமணி பணி.
இதுவே உங்களுடைய பணி. கவலை இல்லை இனி. ஏற்கனவே கொண்டு வந்த கனி, அதனால கிடைத்தது
பழனின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு படை வீடு.
படைவீடு. கண்டு வந்த கனியை கொண்டு வந்திருக்கலாம் அல்லவா?
நான் மட்டுமல்ல, இந்த உலகத்துல தங்களை தவிர யாராலும் அந்த கனி அருகில் கூட நெருங்க முடியாது.
ஓ, அப்பேற்பட்ட கனி.
அத்தனை சிறப்பான கனி.
கனிகளுக்கு பெருமைகள் உண்டா?
பெருமை இல்லாத கனியை கந்தனுக்கு கண்டு வர முடியுமா?
கூறுங்கள்.
பெருமையை சுருக்கமாக கூறினேன். எப்படி கொண்டு வந்த கனினாலே பழனியின் என்ற மிகப்பெரிய ஒரு ஸ்தாபனம் கிடைத்ததோ அதுபோல இன்று கண்டு வந்தவருடைய கனியினாலும் கண்டிப்பாக ஒரு படைவீடு கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையில் கனியின் பெருமையை இதோ. மங்கனிக்கும் தேன் கதளி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தே முருகா.
வங்கனிக்கும் தேன்கதலி வங்கனிக்கும் மேலினிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பொறித்தேவே.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா. முருகா, மா வாழை பலாயனும் முக்கணி காட்டிலும் சிறப்பான கனி முருகா. நான் கண்ட இக்கனி
ஓ, மாங்கனிக்கும் தென்கதலி வங்கனிக்கும் மேல் நிற்கும். மேல இனிக்குமா இல்ல மேல ஈ நிக்குமா? நாரதரே?
மேல இனிக்கும் முருகா, அனைத்து சிறப்புகளுக்கும் மேல் நிற்கும்.
மேல் நிற்கக்கூடிய கனி. பூங்கனியை கண்டு மனம் பூரித்தீர்கள்.
ஆமா, பூவிலே எப்படி பூ மிருதுவாக இருக்குமோ அதை விட மிருதுவான ஒன்று இந்த கனி.
பூங்கனியை போன்ற மிருதுவான கனியா? மிருதுவான கனி.
இதை கையாள்வதும் மிருதுவாகத்தான் கையாள வேண்டும்.
ஓ,
கனி இவ்வளவு சிறப்பா இருக்குன்னு மேலே ஏறி பாஞ்சிடக்கூடாது முருகா.
அக்கனியை இக்கணமே நொடி பொழுதுல அணைக்கணும்.
இந்த நொடி பொழுதுல. காரணம் என்னன்னா, எத்தனை யுகங்களான கனி அப்படிதான் இருக்கும்.
ஓ,
ஆனா எந்த நேரத்தில் இந்த கனியை அடைந்தால் சிறப்புன்னா இந்த கணத்தில் அடைந்தால் ஒரு சிறப்பு.
அனைத்தால் அனைத்தும் தருமா?
அனைத்து உலகத்தை நீ என்னென்ன எதிர்பார்த்து அணைக்கிறீங்களோ எல்லாத்துக்கும் தரும், அனைத்திற்குமே.
அனைத்தும் தரக்கூடிய கனி. ஸ்லாக்கியம் என்ன மோனியே,
ஸ்லாக்கமல்ல முனிய,
ஸ்லாக்கியம் என்ன மோனியே, கனியின் ஸ்லாக்கியம் என்ன மோனியே,
ஸ்லாக்கமல்ல முனியா, ஸ்லாக்கமல்ல முனிய,
மார்க்கத்தில் கண்ட கணிதனு குற்ற.
மார்க்கத்தில் கண்ட கணிதனை குட்ட.
ஸ்லாக்கியம் என்ன மோனியே, கனியின் ஸ்லாக்கியம் என்ன மோனியே.
நோக்கும் பொழுதே புலங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுதே ஐம்புலங்களுக்கெல்லாம்,
நோக்கும் பொழுது ஐம்புலங்களுக்கெல்லாம் சுவை தரும் கனியே கனியே.
நோக்கும் பொழுது ஐம்புலன்கெல்லாம் செய்திருக்கூடிய கனி.
பார்த்தாலே மெய், வாய், கண், மூக்கு, செவி ஐந்திற்குமே தரக்கூடிய கனி.
ஓ, கண்ணால், காதால், நாசியால், நாவால்.
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், சுவைக்கலாம்.
நீங்க எதுவும் சுவைச்சு பார்த்தீங்களா?
மெய்யன் முருகா சுவை தர யாருக்கு? பார்க்கல எல்லாருக்குமா? உங்களுக்கு மட்டுமே.
எனக்கு மட்டும் சுவைக்கக்கூடிய கனி.
மத்த யாரும் அருகில் நெருங்கினா கூட பஸ்பம் ஆயிடுவாங்க.
உள்ளத்தால், உள்ளத்தால் மகிழலாம்.
மகிழக்கூடிய கனி. மகிழலாம். எப்படி மகிழலாம்? கந்தனதை அடைந்தால் சிறப்பாக இருக்குமேனு மகிழலாம். நம்ம இதை அடைவோம்னு நினைச்சோம்னா எரிஞ்சு சாம்பலா போயிடுவோம்.
கனியை பார்த்த உடனே கந்தா சமர்ப்பணம் என்று கூறினீர்களா, இல்லை பார்ப்பதற்கு முன்பாகவே கூறினீர்களா?
இல்ல, உங்களை பார்க்கலாம்னு வந்தேன், கனியை பார்த்தேன், ஆஹா இத்தனை சிறப்பானது கனி நம்ம மாப்பிள்ளை அடைஞ்சா அருமையா இருக்குமே அப்படின்ற எண்ணத்தோடு வந்திருக்கிறேன்.
அப்படியா? அப்பேற்பட்ட கனி. பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி,
பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி.
கோடையில் ஒரு நாள் மழை வரலாம், என் கோலத்தில் இனிமேல் எழில் வருமோ? பாலையில் ஒரு நாள் கொடி வரலாம், என் பார்வையில் இனிமேல் எழில் வருமோ?
நிலவே என்னிடம் நெருங்காதே, நீ
நிலவே நீ இருக்கும் இடத்தில் நான் இல்லை. மலரே என்னிடம் மயங்காதே, நீ மயங்கும் இழியில் நான் இல்லை. நிலவே நிலவே பச்சைகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்லி.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால்,
பச்சைகள் கண்டால் பறந்தோடுமாக.
பச்சமுடனே செல்வி செல்வி.
கனியை பார்த்த உடனே பறவை இனங்கள் பறந்தோட காரணம்.
அப்படி ஓட காரணம் கண்டது கனியாக இருக்க முடியுமா?
ஓ,
கண்டது கனியே அல்ல முருகா,
கனி அல்ல. ரொம்ப நேரம் மாப்பிள, ரொம்ப நேரம் கனி கனின்றீங்களே, இது எதுவும் கனிஞ்ச கனியா?
கண்டது கன்னி முருகா. ஏன் கனின்னா கனிதான், பழுத்துச்சுன்னா அது நிறைய அர்த்தம் இருக்கு.
ஓ,
ஒரு இலை பழுப்பது, ஒரு இப்ப முருங்கைக்காய் எடுத்துங்களேன், பழுத்துருச்சுன்னா அது அர்த்தம் வேற.
ம்,
கனினா என்ன? உண்பதற்கு ஏதுவான மிருதுவான கனி.
மிருதுவான கனி.
அந்த கனி தான் இந்த கன்னி.
ஆரம்பத்திலேயே சொல்லிட்டீங்க, பூ போன்ற மிருதுவான கனி.
ஆமா ஆமா.
கனியின் பெயர்.
ஆதியிலே கொடுத்தீர்களே வாக்கு இரண்டு மாதர்களுக்கு, அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி.
ஓ, ம்,
அமிர்தவள்ளி தெய்வயான என்ற பெயரோடு திருப்பரங்குன்றத்திலே தாங்கள் மனமுடித்தீர்கள்.
ம், ம்.
அவள் வெறும் கிரியாசக்தி, ஆனால் இச்சாசக்தி என்று புகழ்பெற்ற இந்த சுந்தரவள்ளியைத்தான் கந்தனுக்காக கண்டு வந்திருக்கிறேன்.
சுந்தரவள்ளி சுதந்திரமாக திரிகிறாள்.
சுதந்திரமா தான் இருக்கா?
சிறையில் அடைக்கணும்.
என்ன சிறையிலே?
மனச்சிறையில.
திருமண சிறையில் அடைக்க வேண்டும்.
ஓ, மனச்சிறை.
அதற்காக தான் கந்தனை காண வந்திருக்கிறேன்.
அஞ்ஞானத்துல இருக்கவங்களுக்கு மெஞ்ஞானத்தை ஊட்டணும்.
விஞ்ஞானத்தை புகுத்துவதற்காகவே தாங்கள் இப்படியே போனீங்கன்னா உடனே உங்க காலில் விழுந்துருவான். அவள் அஞ்ஞானம் ஒருபோதும் அகலாது. அந்த அஞ்ஞானத்தை அகற்றுவதற்காக தாங்கள் இப்படி செல்லாமல் வேடனாக சென்று மான்குட்டி வந்துவிட்டது என்ற வழக்கினை உணர்த்தி அன்னவளை கடிவனம் முறிந்து காட்சி தர வேண்டும் முருகா.
ஓ, வேடனாக உருமாறி சென்று விந்தைகள் பல புரிந்து தங்களுக்கும் தன் நாட்டு மக்களுக்கும் திருமண கோலத்தில் காட்சி.
அதுபோது முருகா, திருமணத்துக்கு வருகின்ற பொழுது பாட்டு இனம் பாமாலையோடு திருமணத்துக்குரிய பூமாலை கொண்டு இந்த அடியவன் வருகின்றேன்.
பூமாலை உண்டு பாமாலை பெறும் தங்களுக்கு புகழ் மாலையோடு சீக்கிரமாக காட்சி தருகிறேன்.
நன்றி முருகா, நன்றி.
சென்று வரட்டுமா?
சென்று வாருங்கள் என்று வெற்றி உங்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும். கந்த பெருமான் செல்லும் இந்த நற்காரியம் சிறக்க வேண்டும் என்றால் என்னுடைய ஆபத்து பாண்டவன் அநாத் ரட்சகன் என் பாட்டன் பரந்தாமனை மனதார பணிந்தால் கந்த பெருமான் சொல்லும் நற்காரியம் சிறக்கும், அவருக்கான நல்ல வழி பிறக்கும். பணியலாம் பாட்டன் பரந்தாமனை.
பன்னீர் மலை சொல்லுமா? ரெண்டு தான் நல்லா.
பன்னீர் மலை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே.
பன்னீர் மழை சொரியும் மேகங்களே, எங்கள் பரந்தாமன்மை அழகை பாடுங்களே.
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
தென்கோடி தென்றல் தரும் ராகங்களே,
எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே.
புல்லாங்குழல் கொடுத்த மூகில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோ மதுராவை ஆகின்றவன்.
குருவாயூர் தன்னில் அவன் தவழ்கின்றவன், ஒரு கொடியோடு மதுராவை ஆள்கின்றவன்.
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்,
திருவேங்கடத்தில் அவன் அருள்கின்றவன்.
அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன், அந்த ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொள்கின்றவன்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே,
எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தார், அன்று பாரத போர் முடிக்க சங்கை எடுத்தார்.
பாஞ்சாலி புகழ் காக்க தங்கை கொடுத்தான், அன்று பாரத போர் தொடுக்க சங்கை எடுத்தார்.
பாண்டவர்க்கே உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்,
பாண்டவர்க்கு உரிமையுள்ள பங்கை கொடுத்தார்.
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்,
நாம் படிப்பதற்கு கீதை என்னும் பாடம் கொடுத்தார்.
புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே. நல்ல வாய்ப்பினை வாரி வழங்கிய சிறுவானூரை சேர்ந்த மாபெரும் கிராமத்தின் பெரியோர்களுக்கும் இந்த விழாவினை நடாத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் நாடக கலையினையும் நாடக கலைஞர்களையும் வாழ்விக்கக்கூடிய அத்தனை சுற்றுவட்டார நாடக ரசிகர்களுக்கும் என் சார்பாக நான் சார்ந்த இந்த நாடகத்தின் அமைப்பாளர் எனது பெரும் மரியாதைக்குரிய அருமையண்ணன் எங்களது காரைக்குடி இசை நாடக சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராகிய அருமையண்ணன் அதவத்தூரை சார்ந்த RK Velayutham அண்ணனுடைய கலைக்குழு சார்பாக இந்த நல்லதொரு வாய்ப்புக்கு மீண்டும் ஒருவரை சிரம் தாழ்ந்த நன்றி, நன்றிகளது வணக்கம், வணக்கம்.
கண்ணை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். கொடுமையை கண்டவன் கண்ணை இழந்தான், அதை கோவித்து தடுத்தவன் சொல்ல இழந்தான். இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான், இரக்கத்தை நினைத்தவன் பொன்னை இழந்தான். இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான், இங்கு எல்லோருக்கும் நல்லவன் தன்னை இழந்தான். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.
நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. நெஞ்சுக்கு தேவை மனசாட்சி, அது நீதி தேவனில் அரசாட்சி. அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி, அத்தனை உண்மைக்கும் அவன் சாட்சி. மக்கள் அரங்கத்தில் வராது அவன் ஆட்சி, மக்கள் அரங்கத்தில் வராது அவன் காட்சி. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. சதி செயல் செய்தவன் புத்திசாலி, அதை சகித்துக் கொண்டிருப்பவன் குற்றவாளி. உண்மையை சொல்பவன் சதிகாரன், உண்மையை சொல்பவன் சதிகாரன். இது உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம், இது உலகத்தின் ஆண்டவன் அதிகாரம். கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே. கடவுள் ஏன் கல்லானான் மனம் கல்லாய் போன மனிதர்களாலே.